என்ன கேள்வி மாட்டேன்.
ஏன்டா என்ன கிடைக்காத அப்புறம் எலசனம் முடிஞ்ச பிறகு கேளு. அது வரைக்கும் எனக்கு
பாட்டிக்கு எந்த ஊர்?
எனக்கு சொந்த ஊர் கடையும்.
எந்த ஊர் கடையம்மா?
இப்போ இருக்க தான் பொங்க வீட்டில் குப்பையில் போடுதேன்.
அப்படி பேசக்கூடாது, நல்லா பேசணும்.
ஆமாம், என்ன தான் பேசுது?
பா பாட்டிக்கு வயசு எத்தனை? இது மைக்கு.
இது மயக்கம்
பாட்டி வயசு எத்தனை கரெக்டா?
இடிச்சு. அது என்ன கம்போச்சி?
உங்களுக்கு எத்தனை பிள்ளை இருக்கு உங்களுக்கு?
எனக்கா எனக்கு மூணு புள்ளியா இருக்குது.
மூணு பிள்ளை. முத்தான பிள்ளை, மூணு பிள்ளைய தங்கம்.
மூணு தங்கம். ஆமாம்.
அன்னைக்கு வைத்தியா?
ஆ, அதுவும் வாயில் வரத்தான்.
அன்னைக்கு வைத்தியா? சரி, இப்போ என்ன வேலை பாக்கியா?
என்னன்னா நான் ரெண்டு ரூபாய்க்கு சுற்றுவேன்ப்பா.
ரெண்டு ரூபாய் சுற்றுற. நாளைக்கு எவ்வளோ பிடி சுற்றுவிய? எவ்வளோ கிடைக்கும்? இந்த ரூபாய் என்ன பண்ணுவீங்க?
பத்து. ம், நான் எனக்கு மாத்திரைக்கும் ஊசிக்கும் ஆகுது, வேறு எதுக்கு?
ஒரு முறை நோயாக இருக்குது.
ஆமாம், கொண்டு போய் பாக்கியப்பா எங்கேயாவது
ஏன் எங்கே போய் பார்க்கணும் சொல்லுங்கள்.
எங்கேயாவது தர்மாதிரி கொண்டு போய் பார்த்தா போதும்.
எங்கே போய் பார்க்கணும்? ஆ,
நீ இந்த இந்த தனியாரில் கொண்டு போய் பார்க்கண்டாம், தர்மாதிரி பார்த்தா போதும்.
தனியார் அதான் நீங்களே போனாலும் பார்த்துட்டு வாங்களே.
ஆஹா, இப்படி பிள்ளைகளை தான் கொஞ்சம் நம்புவாங்க.
என்ன சாப்பிட்டு என்ன சாப்பிட்டியா?
ஒன்றுமே சாப்பிடலப்பா.
நீங்களே பொங்கி சாப்பிட்டீங்களா இல்லை யாரும் கடையில் வாங்கி சாப்பிட்டீங்களா?
அது எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம். நீ தந்தான் சாப்பிடுவேன், அவன் தந்தான் சாப்பிடுவேன்.
வாங்கி சாப்பிட்டீங்களா? அது ரெண்டாவது இல்லை.
ஆமாம், நான் இப்போ போ எங்கள் வீடு நான் சக்தி நகர் தான்.
நீங்கள் உங்கள் வீடு எங்கே இருக்குது? சக்தி நகர் தானா?
ஆமாம், இதே ஊர் தான்.
இந்த ஊர் தான்? இந்த ஊர் தானே.
ஆ,
கடையத்துலேருந்து யாராலும் இந்த ஊருக்கு வந்தியா?
அது அந்த காலத்துலேயே எங்கள் மாமா வீட்டோடமா அவங்க பொம்பளையாள கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டாங்க. அந்த எங்களும் இங்கேயே ஆயிட்டு.
அப்படியா?
ஆமாம்,
உங்கள் கடையத்துக்கு போனாட்டி உங்களுக்கு போகணுன்னு விருப்பம் இல்லை உங்களுக்கு?
இனிமே அங்கே இல்லை இல்லை சோறு இல்லைல்ல.
இல்லைண்ணா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தாச்சு.
ம், எல்லாம் முடிச்சாச்சு.
வேற என்ன பாட்டி, வேறு எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
வேற என்னத்த சொல்ல, நோய் நொடிமா நீங்கள் நல்லா இருந்தால் நான் இருந்த மாதிரி அதே போதும்.
நீங்கள் தான் சொல்லணும்.
அந்த தான் சொல்லணும், வேற என்ன சொல்ல.
அந்த மனசு தான் கடவுள்.
அதான் நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்.
பாட்டி வயசு எத்தனை எல்லாம் கேளு.
நம்மளும் நல்லா இருக்கணும்.
பாட்டி வயசு எத்தனை சொல்லுங்க?
வயசுலாம் அறுபத்தஞ்சி தான்.
இவ்வளோ தானே? அறுபத்தஞ்சு எப்படி? உண்மை உண்மை சொல்லுங்க. எண்பத்தஞ்சு இருக்கும். அறுபத்தஞ்சு எழுபத்தி.
எழுபத்தி ரெண்டு ரெண்டு.
தாத்தா எங்கே போயிட்டாரு?
தாத்தா வெளிநாட்டு பேசு.
தாத்தா வெளிநாட்டு. உங்களை விட்டு போயிட்டார். யாரோட போனாரு?
ஆ, யார் என்னோட இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச வயசு பிள்ளையா இருந்திருக்கா, அவளை கூட்டிகிட்டு போயாச்சு.
ஆ
ஏன் வேண்டான்ட்டு, என் வயசாயிட்டு தங்கம், அதான் கூட்டிட்டு போயாச்சு.
சரி, வேற என்ன பாட்டி?
வேற ஒன்றும் இல்லை, என்னால் இப்போ பொழைக்க முடியல தங்கம் நினைட்டோம்.
உழைக்க நாங்களே உழைக்க முடியாமல் இருக்கு, நீங்கள் உழைக்க முடியல. இங்கே இங்கே இருந்து சாப்பிடுத இதில்.
ஏன் நீங்கள் வயசு பிள்ளையில அப்புறம் மாட்டேங்க, நாங்களும் ஒரு கேள்வி கேட்டேன். இது வயசு பிள்ளை தானே, எப்படி முடியாமல் இருக்கும்?
ஆ சரி, எங்கே எங்கேயா டூரு அவுட்டிங்கும் போகிறக்கா விருப்பம் இருக்கா?
ஒரு பக்கம் நான் போகல, என் காலு என்ன விளங்க முடியாம எங்கே அவுட்டு போவேன்.
ஏன் டூர் அவுட்டிங்னா சொல்லுங்கள், எல்லாம் ஏற்பாடு பண்ணி தாரோம்.
ஒரு பக்கமும் நான் வரல தங்கம், நல்ல கால் இல்லை, நான் எப்படி எங்கே அவுட்டுக்கு போவேன்?
எங்கள் குரூப்பில் இருந்து எங்கள் டீம் பையங்கள் உங்களுக்கு எங்கள் டீம் பையங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுதேன் உங்களுக்காட்டி.
ம், இல்லை அதெல்லாம் வேண்டாம், முதல்ல என்னை கொண்டு சோம்பாக்குங்க, அப்புறம் அவுட்டு வச்சுப்பேன்.
ஆ என்ன செய்ய என்ன என்ன ஜமாக்கணும்? என்ன கால் வயசாகிட்டு நடக்க முடியாது, அது ஒன்றும் செய்ய முடியாது.
கால் நடக்க முடியலை, அது என்ன அப்படி என்னேருந்து எத்தனை வருஷம் மூத்தாள் இருக்குவேன்.
வேறண்ணா வேற எதுவும் சொல்லுங்கள். கால் வயசாகிட்டு அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
வேற எல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை வேற ஒன்றும் கிடையாது. கா கால் தான் நம்ம நடக்கணும்.
இது போதும் போதும் பாட்டி, போதுமா?
ஆமாம், ஒரு ஒரு சாப்பாடும் தரணும், தருவியா? போதும்.
ஆ.
போ.
போன தூக்கிட்டு வராங்க.
இப்போ உள்ள காலத்தில் பிள்ளைய பண்ணிட்டு தான்.
இப்போ உள்ள காலத்து பிள்ளைகளுக்கு எதுவும் நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா? பிள்ளைய பசங்களுக்கு பட்டு
நல் எல்லா பிள்ளைகளும் நல்லா தான் இருக்கணும். வேறு என்ன சொல்லணுமே?
நல்லா தான் இருக்கும்.
ஆ வேறு அட்ரஸ்ன்னு என்ன அர்த்தம்?
வேற ஏதாவது அட்வைஸு? இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி பண்ணணும், பிள்ளைய படிக்கணும்,
ஆ ஆ அது நிச்சயம், அது கண்டிப்பாக உண்டு. நல்லா படிக்கணும், நல்ல தொழில் பார்க்கணும். அதுவே எதிர்காலத்துக்குள்ளே எதிர்காலம் வர்றதுக்கு முன்னால் அவங்க கையில் பத்து துட்டு கிடைக்கணும்.
கிடைக்கணும். கரெக்டாக சொல்லிட்டியா?
நிச்சயமாக உண்டு. அது கண்டிப்பாக அது இருந்தால் தான் அப்புறம் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நல்லது.
ஆ அதான்
நீங்க இப்படி பேசுனீங்கன்னா கலை கலைக்க முடியாது.
அதெல்லாம் இருக்குல்ல.
பத்து ரூபா துட்டு, அதாவது கல்யாணத்துக்கு முன்னே பத்து ரூபா துட்டு கையில் இருக்கணும்.
ஆ கையில் கையில் இருக்கணும்.
உங்கள் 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 கல்யாணத்துக்கு எவ்வளோ வச்சுருந்தியா?
ஏன் கல்யாணத்துக்கு முன்னால் அது காலம் வேறு.
அதுதான்
ஆமாம், அது வருஷம் என்ன ஆகுது? இப்போ உள்ள காலத்துக்கு கண்டிப்பாக அது உங்களுக்கு இருக்கணும்.
இருக்கணும். இந்த விலைவாசி விலை விலைவாசி கூடிட்டு
எதிர்காலத்துக்கு முன்னே தொழில் பார்த்து கையில் ஆ விலைவாசி தவிர குடும்பம் தான் அவங்க அவள் இருங்க இடத்துல இருக்கணும் பார்த்துக்க. அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு என்றைக்கும் பத்து துட்டு அவங்க சம்பாத்தியம் பண்ணணும்.
ஏன்னா இலை தூள் ரேட்டு கூடுது. ஆனால் பீடி அதே விலைக்கு தான் விற்கி.
ஆ அதான் கண்டிப்பாக.
என்ன செய்ய முடியாதுண்ணா?
அதனால் அவங்க பார்க்க தொழிலுக்கு எப்படியும் பத்தஞ்சு நீங்கள் சம்பளம் வாங்குங்க.
ஆ ஒரு ஸ்ட்ரைக் பண்ணலாம்ல? சரி பாட்டி, இல்லை உங்கள் சம்பளம் எங்களுக்கு தாங்க.
இவ்வளோதான் உங்கள் தொழில். அது நம்ம ரெண்டு மாற்றிக்கணுமா?
ஆ
உங்கள் சம்பளம் எனக்கு, என் சம்பளம் உங்களுக்கு.
அது நான் சம்பளம் எனக்கு ஓகே தான்.
ஆ சரி சரி சரி. இந்த ட்ரெயின் சுற்றதான் மாதம் மாதமாக.
சரி ரைட்டு பாட்டி, சரி நன்றி பாட்டி, நான் போயிட்டு வரேன்.